Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா சொல்வதை நிராகரித்து விடாதே. உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல உன் சாயப்பா தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை சட்டென கேள் என் செல்லமே. உனக்கான பதிவுதான் இது. சில நேரங்களில் என் மீது நீ கோபமாக இருக்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் நீ கேட்டதை நான் கொடுக்கவில்லை என்றுதான். அப்புறம் நீயாக வந்து என்கிட்ட பேசுவ, அப்புறம் என்னை திட்டுவ. ஆம் செல்லமே, உன்னை நான் பார்க்கவே வரமாட்டேன் என்று கூட சொல்லுவாய். என் முகத்தை பார்க்க மாட்டேன் என்று கூட சொல்லுவாய். நீ என் மேல் கோபப்பட்டு சண்டை போட்டுக்கொண்டு திருப்பி ஒரு தாயை தேடி ஓடி வர்ற பிள்ளை மாதிரி திரும்பவும் என்கிட்டே அழுதுகிட்டே வருவாய் என் செல்லமே. கோபத்தில் என்கிட்ட பேசுகிற அந்த அழகு இருக்க பார், அந்த வெகுளித்தனம்தான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது. நிச்சயமாக உன்னை உன் சாயப்பா நான் கைவிட மாட்டேன் என் செல்லமே. என்னை நம்பு, என்னை நம்பும் என் செல்ல குழந்தையை நான் நிராகரிக்காமல் நிச்சயமாக நீ கேட்டதையெல்லாம் அள்ளித் தருவ நான் காத்திருக்கிறேன். பிறகு என் ஆலயம் வந்து நீ கேட்ட பிரார்த்தனைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராகிவிட்டேன். நீ அதை பெற்றுக்கொள்ள தயாராகி இரு என் செல்லமே. நீ எனக்காக ஏற்றிய தீபத்தின் ஒளிபோல் உன் வாழ்விலும் வெளிச்சம் காணப்போகிறாய். என்னை நம்பியே இருக்கும் உன்னை கரை சேர்க்க வந்துவிட்டேன் என் செல்லமே. நீ கேட்ட அனைத்து பிரார்த்தனைகளையும் ஒவ்வொன்றாக உன் சாயப்பா நடத்தி தருகிறேன், நிறைவேற்றித் தருகிறேன். சாயி சாயி என்று என் நாமத்தை இடைவிடாத உச்சரி. ஏனென்றால் என் நாமத்திற்கு அவ்வளவு சக்தி உண்டு. உனக்கு எப்பொழுதெல்லாம் மனதில் கவலை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் இருந்து ஓம் சாய்ராம் என்றும் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. எந்த ஒரு கெடுதலும் எந்த ஒரு தீவினையும் உன்னை நெருங்காது. அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையை தடுக்க முயற்சி செய்கின்ற அனைத்து இருண்ட சக்திகளும் கவலையையும் துயரங்களையும் எல்லாமும் இன்று முடிவடைகிறது. நீ ஏற்கனவே பார்த்த வேதனைகளுக்கு நியாயம் தேடி வருகிறேன். இனிமேல் உன் வாழ்க்கை முழுமையான அமைதி, நிம்மதி, நம்பிக்கை, முன்னேற்றம் ஆகியவற்றால் நிரம்பும். நீ நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த விஷயம் அது நிச்சயமாக நடக்கும். நீ வேண்டிய நேரத்தில் அல்ல, நான் ஏற்படுத்திய சரியான நேரத்தில் நடக்கும். அந்த நேரம் ஆரம்பித்து விட்டது. நீ எதிர்பார்ப்பதை விட பெரிய ஆசீர்வாதம் உன்னை நோக்கி வருகிறது என் செல்லமே.
நீ கலங்கினால் என் மனமும் கலங்கும். உன் கரம் பிடித்து வழி நடத்துகிறேன். யார் மூலம் உனக்கு துன்பம் வந்தபோதும் நீ என் மீது கொண்ட பக்தியால் துன்பத்தை வென்று கொண்டிருக்கிறாய். உன்மேல் காற்றுப்பட்டால் கூட அதில் வரும் தூசியை கூட உன்மேல் ஒட்ட விட மாட்டேன் என் செல்லமே. உனது பக்தியும் உனது நேர்மறை எண்ணமும் உனது நம்பிக்கையும் என்னை ஒரு சேர கட்டி போட்டிருக்கிறது. எதை நினைத்தும் கலங்காமல் கண்ணுறங்கு காத்திரு என் செல்லமே. உடல் நலத்திற்கும் மனநலத்திற்கும் மிக முக்கியமானது உனது உறக்கம். உனக்கான நல்ல நேரத்தை மிக அருகில் கொண்டு வந்து விட்டேன். நீயும் தயாராக இருக்கிறாய். எவ்வளவு கண்ணீர் வடித்து இருப்பாய், எவ்வளவு முயற்சிகள் செய்திருப்பாய், எவ்வளவு தன்னம்பிக்கையை கொண்டிருப்பாய் என்மேல். ஆம் செல்லமே, கவலைப்படாதே, நிம்மதியாக இரு. உனக்கானதை உன் கையில் சேர்ப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. உன்னுடைய வேதனையையும் உன் தனிமையையும் நான் அறிவேன். ஆனால் நீ ஒருபோதும் தனித்து இல்லை. உன் தனிமையில் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒரு நல்ல செய்தியோடு ஒரு தொலைபேசி அலைபேசி அழைப்பு வரும். உன் நல்ல மனதால் தான் நீ அனைத்தையும் பொறுத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அதை உணர வேண்டியவர் உணராதது போல் இருக்கின்றனர். உன் நல்ல மனதிற்கு நீ எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். எங்கும் எதிலும் நிதானத்தை கடைபிடி. எந்த விஷயத்திலும் பதற்றமடையாதே. எதை தொடங்க வேண்டும் போது எனக்கு அர்ப்பணித்து மனதில் நினைத்து சாயி சாயி என்று நிச்சயமாக என்னை மனதார நினைத்து உனக்கான வேலைகளை தொடங்கு. நல்ல செய்திகள், சுப செய்திகள் உன்னை தேடி வரும் என் செல்லமே. ஆகவே உன் வாழ்வில் இதுவரை பல எதிர்ப்புகளை, பல போராட்டங்களை சந்தித்து விட்டாய். அவை அனைத்திற்கும் ஒரு முடிவாய் உன் சாதனை பேசப்படப் போகிறது. எதிர்ப்புகளை தாண்டி நீ எல்லையை தொடப்போகிறாய். அதற்கான சக்தியை உனக்கு நான் தரப்போகிறேன் உன் சாயப்பா. துணிவோடு உன்னுடைய ஒவ்வொரு அடியையும் நீ எடுத்து வை. துயரங்கள் தீர்த்து உன்னை நான் வெற்றி பெற வைப்பேன். ஆம் செல்லமே, இந்த சாய்பாபாவை முழுமையாக நம்பு. அதே சமயத்தில் இப்போது உனக்கு புரியாத நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்று தோன்றலாம். அப்படித்தானே? ஆனால் அது உனக்காக நான் அமைத்த நல்ல மாற்றங்களின் அடையாளம்தான். எதற்கும் பதட்டப்படக்கூடாது. உன் மனதை நீயே குழப்பிக்கொள்ளாதே. இந்த நல்லதொரு நாளில் உன் எண்ணங்கள் அனைத்தையும் உனக்கு சாந்தமாக வைத்துக்கொண்டு நான் உன்னை கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரப்போகிறவை அனைத்தும் உனக்கு நன்மையும் சந்தோஷமும் தருவனதான். நம்பிக்கையோடு இருந்தால் நீ விரைவில் இந்த சாய்பாபாவின் அருளின் பலனை நிச்சயமாக உணர்வாய் என் செல்லமே.
தனக்கே யாருமே வேண்டாம் என்று தனிமையில் தனித்திருக்கும் உன்னை நான் கவனித்திருக்கிறேன். நீ உறவுகளை வெறுத்த உயிர் இல்லை, உறவுகளால் ஒதுக்கப்பட்ட உயிர். அதனால்தான் நீ தனிமைக்கு தள்ளப்பட்டாய். ஆனால் அது தோல்வி அல்ல. உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் தனிமையில் கூட நீ தவிக்காமல் முன்னேற வேண்டும். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நீ நடக்க வேண்டிய பாதையை நானே அமைத்து தருகிறேன். மற்றவர்கள் விட்டு சென்றாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்ற நிலையான உறுதியில் நீ நிலைத்து கொண்டிருக்க வேண்டும் என் செல்லமே. எந்த நேரத்திலும் உன் மனதில் எழும் கவலைகளையும் கஷ்டங்களையும் வருத்தங்களையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். மற்றவர்களிடம் உதவி கேட்டு காத்திருக்கும் போது உன் மதிப்பையும் பணத்தின் மதிப்பையும் உலகம் சோதித்தாலும் உண்மையான சோதனை உன் சுயமரியாதை காக்கும் தருணம்தான். யாரிடமும் தாழ்ந்து நிற்க வேண்டிய நிலையை நான் உனக்கு ஏற்படுத்த மாட்டேன். நீ உன் உழைப்பால் சம்பாதிக்கும் காசு தான் உனக்கு உண்மையான கவசம். உன் கண்களிலேயே கண்ணீர் வராமல் காப்பது என் கடமை. இனி நீ உறங்கும் தருவாயில் கூட உன் உள்ளம் வலிமையோடு இருக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். கவலைப்படாதே என் செல்லமே. அழகான குடும்பம், அமைதியான வாழ்க்கை, இவையே உனக்கு நான் தரும் மிகப்பெரிய வரங்கள். கடன், நோய், பகை எனும் சுமைகள் உன்னை எட்டாது. நல்ல உறவு, நீ பெற்ற மக்களோடு கூடிய குடும்பம், வாழ்வதற்கான வீடு, இவை அனைத்தையும் இந்த சாய்பாபாவின் அருளால் பெற்று நிறைவான வாழ்வை வாழப்போகிறாய். உன் வாழ்வில் குறைவின்றி சந்தோஷம், வளம் அனைத்தும் நிலைத்து நிற்கும். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.